வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு இளையராஜா பாடல்களை இளையராஜாவே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பல பேர் வந்து கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாக போட்டீங்க அப்படின்னு இன்னைக்கு சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு இந்த விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்கு. இளையராஜா அவர்கள் ஒரு தனிக்காட்டு ராஜாவாக யாருமே என் பாட்டை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் பல பேர்கிட்ட பணம் வாங்கினது நமக்கு தெரியும். சமீபத்தில் கூட குட் பேட் அக்லியிலேருந்து பல படங்கள் நிறைய படங்களுக்கு பண்ணி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ இளையராஜா அவர்களுடைய அந்த அடாவடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. சரிகம நிறுவனம் அப்படி என்ன செய்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இளையராஜா அவர்கள் ஒரு பாட்டுக்கு வந்து பணம் வாங்காமல் மியூசிக் போடுறாரா? பணம் வாங்கிட்டு மியூசிக் போட்டுட்டு அந்த பாடகர் இப்போ எஸ்பிபி அவர்கள்லாம் பாடுறாருல்ல, எஸ்பிபிக்கே தடை சொன்னவர் தான் அவர். அவருடைய இசை நிகழ்ச்சிலாம் நிறைய நிறுத்தப்பட்டது இவரால். அதாவது இவர் பாட்டை இவரை தவிர யாரும் பாடக்கூடாது. அதை ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, யூடியூப்லேயோ இல்லை மற்ற விஷயத்துலையோ பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்கள் மேலே மான நஷ்ட வழக்கு போட வேண்டியது. இது தொடர்கதையாக இருக்குது. இதோடைய முத்தாய்ப்பாக என்ன ஆச்சுன்னா, படம்லாம் நிறைய டைரக்டர்லாம் எடுக்கிறாங்க. ஒரு பாட்டை அவங்க வந்து என்னென்னா இந்த ஃபைட்டு ஏதோ ஒன்றுக்கு பயன்படுத்துவாங்க. அதுக்கு கூட இவர் வந்து காப்பிரைட் கேட்கறது, உடனே அவர் மேலே வழக்கு போடுறது, படத்தை நிறுத்துறது, கேஸ் போடுறது. என்னங்க, திரைப்படத்துறையில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நிறைய பேர் திரைப்படத்துறையில் இவருக்கு நன்கு அறிமுகமானவர்கள்ட்டே இப்படி தான் அடாவடியாக வசூல் பண்ணுறது. ஏன் அடாவடி அப்படிங்கிறோம்னா, ஒரு திரைப்படம் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் போகும்போது மியூசிக் டைரக்டருக்கு பணம் கொடுக்குறோம். காசு வாங்காமல் இளையராஜா வந்து பாட்டை போடுறாரா? அதனுடைய உரிமை யாருன்னா அந்த அந்த இப்போ நம்ம பழைய காலத்தில் அந்த ஏக்நாத் ஸ்டுடியோலாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா சரிகம நிறைய வந்துருச்சு. இவங்க தான் அதோடைய ரைட்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் இளையராஜா என்ன சொல்கிறாரு, ரைட்ஸை அவங்க காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க, பட தயாரிப்பாளர்கிட்ட காசு கொடுத்து அந்த ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இவர் மட்டும் உபயோகப்படுத்தணும், வேறு யாருமே உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு இவர் பேசிகிட்டு இருந்தார். பல நீதிமன்றங்களை போய் ஜெயிச்சு இருந்தார். அப்போ என்னென்னா, இளையராஜா வெற்றி பெற்று விட்டார், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு யார் இவருக்காக வாதாடினதுன்னா, திமுகலேருந்து பேசுவார் பாருங்க செய்தி தொடர்பாளராக சரவணன் ஒரு வக்கீல், அவர் தான் இவருக்கு வக்கீல். சரவணன் வக்கீலாக வச்சுருந்தாருன்னா இவர் எவ்வளோ பெரிய புச்சாலி நம்ம பார்த்துக்கணும். ஒன்று. இன்னொரு பக்கம் இப்போ இளையராஜா அவர்கள் இனிமேல் அவர் பாட்டை பயன்படுத்த முடியாதுன்னா, இனிமேல் இவர் மியூசிக் ஒரு கச்சேரிக்கு போனார்னா இவர் பாட்டையே பயன்படுத்த முடியாது. அதாவது ஏற்கனவே பல பேர்கிட்ட அடாவடியாக இருந்ததுடைய விளைவு இன்னைக்கு. சரி, இதையும் தாண்டி இவருடைய பல வரலாறுகள், அதாவது எஸ்பிபி அவர்களும் இவரும் நண்பர்லாம் சொல்லிட்டு இருப்பார். எஸ்பிபி அவர்களே இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது, என்னுடைய இசையில் பாடக்கூடாதுன்னு சொல்லி அது பெரிய பஞ்சாயத்தாகி, ஏன்னா எஸ்பிபி அவர்களை பற்றி தெரியும், திரையுலகத்தில் ஒரு நல்ல மனிதர், எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப நல்ல மனுஷங்க அப்படிவாங்க. இளையராஜா பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அவர் ஏங்க த தலகணம் முடிச்சவருங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் இளையராஜாவை ஆதரிக்கிறவங்களாம், ஆங்க இசை ஞானிங்க, இசை ஞானியாக இருந்தால் தலைகணம் இருந்தே தீரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி இளையராஜாவை பற்றி நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகதேவன் இளையராஜா, இளையராஜா மாதிரி ஒரு இசையே இல்லை இப்படிலாம் பேசுவாங்க. அப்போ நம்ம சொன்னோம், ரைட்டுங்க, எல்லாம் இசை கரெக்ட், நல்லா தான் மியூசிக்லாம் போடுறாரு, யாரும் மாற்று கருத்து இல்லை. அதற்காக இளையராஜா வீட்டுக்கு போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த வாழ்த்து தெரிவித்தார், உங்களுக்கு தெரியும் சமீபத்தில். அது தப்பு. முதலமைச்சருக்கு ஆயிரம் வேலை இருக்கும்போது இளையராஜாக்காக எதுக்கு வீட்டுக்கு போகிறீங்க? நல்லா யோசனை பாருங்க. ஆ அப்போ இளையராஜா அவர்கள் அப்படிங்கிற ஒருத்தர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழ தமிழ் மொழிக்கும் அப்புறம் வந்து தமிழ் இனத்திற்கும் இப்படி வந்து தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் பாடல்களை அமைத்து தமிழை பெருமைப்படுத்தியிருந்தால் நீங்கள் போகலாம். இப்போ சமீபத்தில் அந்த த இது நம்ம கவர்மெண்ட் நிகழ்ச்சிக்கு ஒன்று, அதுக்கும் பணம் வாங்கிட்டு தான் வந்தார். இதில் இளையராஜா அவர்களுக்கு தமிழக அரசு நம்ம வரி பணத்தில் விழா எடுக்குது. அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஸ்டாலின் அவர்கள் நிதி நிலைமை நல்லா இல்லைங்கிறீங்க, தூய்மை பணியாளர்களுக்கு பணம் கொடுக்க முடியல, அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியலங்கிறீங்க, எதுக்கு இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா? இன்னும் கவர்மெண்ட் காசுல எதுக்கு பாராட்டு விழா? அதுதான் நிறைய இருக்குது. திரைப்பட சங்கம் நடக்கட்டும், இல்லை இசை சங்கம் நிறைய இருக்குது, அவங்களாம் நடத்தட்டும், நீங்கள் எதுக்கு பாராட்டு விழா நடத்துறீங்க? அதிலும் அதாவது பாராட்டு விழா நடத்தி நடிகர் நடிகையெல்லாம் கூப்பிட்டு ஸ்டாலினை புகழ்ந்து பேசணும். உடனே இளையராஜா ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சரே இல்லை. இதே மாதிரி தான் மோடி பார்க்கும்போது சொன்னார், மோடி மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டரே இல்லை. ஏன்னா மோடி வந்து நியமன எம்பி கொடுத்தார் இவருக்கு. இப்போ இளையராஜா அவர்களுக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லா தயாரிப்பாளர்களும் ரொம்ப காண்டில் இருக்காங்க. ஏன் இளையராஜா அவர்கள் எப்போ மாட்டுவாங்கன்னு நினச்சாங்க. கரெக்டாக இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, பூனைக்கு மணி கட்டிட்டாங்கப்பா, சரிகம்மா பண்ணது அருமையான விஷயம். இப்போ நீதியரசர் கேட்டிருக்காரா இன்னைக்கு, எப்படிங்க உங்களுக்கு இது சொந்தம் அப்படின்ட்டு. இல்லைங்க, நான் தான் வந்து இசையமைத்தேன், அதனுடைய உருவாக்கமே நான் தான், அதனுடைய தாயே நான் தான், தாயிட்ட இருந்து குழந்தையை பிரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நீதிமன்றம் சொல்லி, ரைட்டுங்க, தாயிட்ட இருந்து குழந்தையை பிரிக்க முடியாது. அந்த தாய்க்கு அந்த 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 பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த பொ அந்த பொண்ணுடைய சொத்து புருஷனுக்கு போகுமா அவங்க அம்மாவுக்கு போகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன பதில் சொல்லுவீங்க? அதாவது என்னென்னா, பல காலமாக பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் மாதிரி பல நாள் எல்லாத்தையும் மிரட்டுவதே தொழிலாக வைத்து கொண்டிருக்கு. ஏன்னா அப்படி தான் சொல்கிறாங்க, மிரட்டுவார் சார், ஒரு ஒரு வரியை உபயோகப்படுத்த முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அடாவடித்தனம் பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு அடாவடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஏன்னா இவர் பழைய காலத்துலலாம் அவங்களுக்கு தெரியும், ரஜினிகாந்த் படம் நினைக்கிறேன் உழைப்பாளி, அந்த படத்தில் வந்து ரஜினிக்கு ரெட் கார்டு போட்டாங்க, படம் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு. அப்போ வந்து இவர் ரஜினி படமே என்னால் தான் ஓடுது அப்படிலாம் பேசினார், ரஜினி படமே என்னால் தான் ஓடுதுன்னு. அப்போ தான் ரஜினி முடிவு பண்ணி, இனிமேல் என் படத்துக்கு வேணாம்பா, நீங்கள் தேவாவை போடுங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலையிலேருந்து தேவாவை போட்டு சரியான ஹிட்டு. இப்படி இளையராஜாவுக்கு வந்து நிறைய பேர் மூக்குடைப்பும் நடந்திருக்குது. ஏன்னா இன்றைக்கி புது புது மியூசிக் டைரக்டர் நிறைய பேர் வந்துட்டாங்க, நல்லாவும் மியூசிக் போடுறாங்க. அப்போ என்ன இருந்தாலும் இளையராஜா அப்படிங்கிறவர் இந்த மண்மனம் காலாமல் ப பண்ணுவார், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஒரு திறமையானவர்னு மாற்று கருத்து இல்லை. திறமை இருக்கு, அதாவது பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழாங்கிற மாதிரி நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போக போக உங்கள் மேலே மரியாதை வரணும். இளைய தலைமுறை ஒரு படம் எடுக்கும்போது உங்கள் பாட்டை உபயோகப்படுத்தினா இதெல்லாம் ஒரு குற்றம்னா அது எப்போ எப்படி நீங்கள் படத்தை எப்படி வாழ வைப்பீங்க இந்த திரைப்படத்துறையை? இவ்வளோ காலம் அதில் தானே சம்பாரிச்சிங்க. இந்த திரைத்துறைக்கு நீங்கள் பண்ண விஷயம் என்ன? மொழி சொல்கிறோம். இன்றைக்கி பல பேருக்கு பல பேருடைய கண்டனங்களுக்கு ஆளாகி இருக்கிறார் இளையராஜா. இப்போ இந்த ஒரு நிறுவனம் பண்ணிடுச்சு, நூற்றி முப்பத்தி நாலு பாடல்களை இனிமேல் நீங்கள் உபயோகப்படுத்த முடியாது. இனிமேல் மற்ற ரெக்கார்டிங் தேட்டரும் போவாங்க. எல்லாரும் வாங்கியிருக்காங்களா ரைட்ஸு? எல்லாம் போக போகிறாங்க. டெல்லி உயர் நீதிமன்றத்தை காரணம் காட்டி நிறைய பேர் போகும்போது இளையராஜா அப்புறம் இனிமேல் இசை கச்சேரியே நடத்த முடியாது. இப்போ அவர் வந்து இளையராஜா ஒரு சொந்த படம், அவங்க தம்பி படம்லாம் எடுத்திருக்காரு. அவங்க தம்பி கங்கை அமரன், கரகாட்டக்காரன்லாம் நிறைய படம் எடுத்தார். அந்த பாட பாட்டு பாட்டு மட்டும்தான் போடணும், சொல்ல முடியாது. கங்கை அமரனே தடை வச்சாலும் வச்சிருவார். ஏன்னா குடும்பத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்போ நூற்றி முப்பத்தி நாலு பாடல்கள் மட்டுமல்லாமல் இன்னும் பல பாடல்களுக்கு அந்தந்த நிறுவனங்கள் உரிமை கோரினால் இளையராஜாவுக்கு திண்டாட்டம் தான். இனிமே அவர் என்னன்னா கொஞ்சம் இறங்கி வர வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டார். இனிமேல் சரிகமாட்ட கேட்காம அவர் பாட முடியாது. அப்படி ஏதாவது பண்ணால் சரிகமா கேஸ் போட்டு அவர்கிட்ட இருந்து மான நஷ்ட வழக்கு வாங்கிடு. ஒன்று, சரிகமாவுடைய அந்த இயக்குநர்கள் ஒருத்தர் சொல்றார், ரொம்ப மன உளைச்சல் கொடுத்துட்டார் சார் இளையராஜா. இது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி தான் பிரசாத் லேப், பிரசாத் லேபில் அப்போ இருக்கக்கூடிய பிரசாத்துடைய ஓனரு இவருக்கு ஒரு ரூம் கொடுத்துருந்தார். கரெக்டுங்களா? ஃப்ரீயாக கொடுக்குறார், ரைட். அவங்க இடத்துல கொடுக்குறாங்க. அதை அதை இடிச்சுட்டு பெரிய காம்ப்ளெக்ஸாக கட்ட போகிறோன்னு அவங்க மகன் சொல்லும்போது அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. இது இறைவன் குடியிருக்கக்கூடிய இடம், ரைட்டுங்க, இறைவன் குடியிருக்கக்கூடிய இடம் தாங்க, அது அவங்க வீட்டு சொத்து. இதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேற திரண்டு வராங்க. கோர்ட்டுக்கு போகிறாருங்க அவரு. அப்புறம் கோர்ட்டு சொல்லிடுச்சு, எப்பா அவங்களோட இடம்பா, என்னப்பா நீ அங்கே உட்காந்துருக்க, நீங்கள் வெளியில் வாடகைக்கு எடுத்து கூட உங்களால் உட்கார முடியல, அடுத்தவங்க சொத்துக்கு மேலே ஆசைப்படுவது எவ்வளோ பெரிய குற்றம். ஏன்னா முதல்லையாவது இவர் சரி இவர் தப்பாக பண்ணிட்டு இருக்காரு இளையராஜா அவர்கள், அவர் பாட்டை உரிமையை கோர்றாரு, ஏதோ சாதாரணமாக நினச்சாங்க எல்லா மக்கள். அதுக்கப்புறம் அவர் நஷ்ட ஈடு வாங்க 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 ஐயோ அவருடைய பொழப்பே இதான் பொழுகுது. முதல்ல நிறைய வருமானம் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ வருமானம் கம்மியாச்சுன்னா இந்த பிஸ்னஸில் இறங்கிட்டாங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. சில மனிதர்கள் தங்கள் திறமையால் உயர்வாங்க, ஆனால் அவருடைய தரம், அவருடைய பேச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கீழேயும் கீழே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் மக்களுக்கு வரும். உங்கள் பாடல் அப்படிங்கிறது மக்களை வந்து மகிழ்விக்கிறது, அதற்காக உங்களுக்கு இசைஞானிங்கிற பட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதனாலேயே நான் வந்து அப்படி தான் இருப்பேன் அப்படின்னா வெகுஜன மக்கள் உங்களை வெறுப்பார்கள். இன்றைக்கி நடந்த விஷயத்தை கூட பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் பலவாறு இன்றைக்கி அவர் இளையராஜா வச்சு செய்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இளையராஜாவுக்கு இது தேவைதான். இன்னும் நிறைய பேர் கேஸ் போடணுங்கிற மாதிரி வரக்கூடிய பக தகவல்கள். ஏன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தை காரணம் காட்டி இன்னும் நிறைய பேர் வழக்கு போடுவாங்க. இது கண்டிப்பாக ஆபத்தாக முடியும். நம்ம என்ன கேட்குறோம், எஸ்பிபி நீங்களும் ஒன்றா வந்தீங்க, ரொம்ப நண்பர்கள்லாம் சொல்கிறீங்க, அவர் உங்கள் பாட்டை பாடுறதுல என்ன தப்பு? யாராவது புதுசாக பாடுறாங்க, அவர்கிட்ட கூட நீங்கள் காசு கேளுங்க, நீங்களே சொல்லுங்கள், யாராவது நீங்கள் பண்ணுவீங்களா?
ரெண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிர் அப்படிலாம் சொல்கிறீங்க. அவர் உங்கள் பாட்டை பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல மனுஷன் இருந்தால் பாவம். அவருக்கு இவருக்கு நடந்த பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு இசை நிகழ்ச்சியை ரத்து பண்ணுறாரு அவர். அவருக்கு எவ்வளோ நஷ்டம். இது மாதிரி பல பேர் வாழ்க்கையில் குட்டிச்சவர் ஆகியிருக்கார் அவர் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இளையராஜா அடாவடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துட்டார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.